ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க ஜோஸ்பின். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு புதுசாக ஒரு ஸ்கூட்டி வாங்கியாச்சு. அதுவும் ஃபஸ்ட்டாக இல்லை, செகண்டாக தான் நம்ம வாங்கியிருக்கோம் ஸ்கூட்டி. ஸ்கூட்டியோட ரேட் என்ன பார்த்தீங்கன்னா 38,000 ரூபா ஸ்கூட்டியோட விலை. அட்வான்ஸ் ஆட்டு வந்து 15,000 ரூபாய் கொடுத்து ஸ்கூட்டி வாங்கியிருக்கோம். அட்வான்ஸ் 15,000 கொடுத்து ஸ்கூட்டி வாங்கியிருக்கோம். மாசமாக 10 மாதம், 10 மாசத்துல கட்டி அடைக்கிற மாதிரி ஸ்கூட்டி வாங்கியாச்சு. பாருங்க, ஸ்கூட்டி, நம்ம ஸ்கூட்டி நின்றுட்டு இருக்கு. ஸ்கூட்டி எல்லாமே எனக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியும். ஆனால் ரொம்ப தூரம் எல்லாம் நான் ஸ்கூட்டியில் போனதில்லை. இனி இந்த ஸ்கூட்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி, இந்த மெயின் ரோட்டுக்கெல்லாம் போனதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி படித்து இனி ஸ்கூட்டியில் தான் எல்லா இடமும் போகிறது. இங்கே ஊருக்கிட்டோடியெல்லாம் கடைகளுக்கு, ரோட்டுக்கெல்லாம் போவேன். ஆனால் மெயின் ரோட்டுக்கு இதுவரை போனதில்லை. ஆனால் ஓட்ட தெரியும் ஸ்கூட்டி. இந்த ஸ்கூட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அழகா இருக்கா? இந்த கலர் பார்த்து தான் எடுத்தேன். மீதி எல்லாமே 60,000, 70,000, நல்ல நல்ல ஸ்கூட்டிஸ் எல்லாம் இருந்து நாம இந்த ஸ்கூட்டியை தான்.